நான் தொடக்கத்தில் கேட்டதை போல் உறவா, நிகழ்வா, நினைவுகளா, பந்தமா, பாசமா, காதலா, எது நிரந்தரம்? மனிதர்களின் வாழ்க்கையா, அதிகாரமா, ஆட்சியா, வடித்து வைத்திருக்கிற சிலைகளா, சொல்லப்படுகின்ற இதெல்லாம் இல்லை என்பது கால ஓட்டத்தில் நிரூபணமாகிறது. கட்டி வைத்த ஜாதி கோட்டை தகர்த்து காட்டியிருக்கிறோம், அது நிரந்தரம் இல்லை. சமயங்கள் என்பவை மனிதனை நெறிமுறைப்படுத்த என்பது மாறி, சமயங்கள் என்பதை மனிதனை பிளவுபடுத்த என்பதையும் மாற்றி இப்போது நேச உணர்வு வர வைத்திருக்கிறோம். ஆக எதெல்லாம் நிரந்தரம் என்றார்களோ அதையெல்லாம் இல்லை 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 என்று காட்டிக் கொண்டு வருகிறோம். ஆனால் ஒன்று மட்டும் நிரந்தரம். இந்த மண்ணில் நாடாண்ட மன்னர்கள், கோட்டை கண்டி வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தார்கள். அவர்களுடைய பெயர் இருக்கிறதா நினைவில் என்று கேட்டேன். இல்லை. ஆனால் தொல்காப்பியர் இருக்கிறார், திருவள்ளுவர் இருக்கிறார், இளங்கோவடிகள் இருக்கிறார். கொஞ்சம் யோசியுங்கள். அப்பரும் சுந்தரும் பாடியவர்களிலே மிச்சம் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் பாடியதை எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள், அதனால் இருக்கிறார்கள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார். தொல்காப்பியன் 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார். இளங்கோவடிகள் 2ஆம் நூற்றாண்டிலே சிலப்பதிகாரத்தை எழுதினார். சுருக்கமாக சொல்லவா, தவறாக கருதிடக்கூடாது, இது உண்மை. வால்மீகியும் கம்பனும் இல்லை என்றால் ராமனை யாருக்கும் தெரிந்திருக்காது. யதார்த்தம். இளங்கோவடிகள் இல்லை என்றால் கண்ணகி தாயை ஊரறிந்திருக்காது, செங்குட்டுவனையும் தெரிந்திருக்காது. ஆக மன்னர்களையோ சாதித்தவர்களையோ நிரந்தரத்தின் மார்பில் கொண்டு வந்து நிறுத்துகிறவன் எழுதி வைக்கிறவன் மட்டும்தான். எழுத்துக்கள். அண்ணா என்பவர் வாழ்கிறார், பெரியார் வாழ்கிறார். அவர்கள் உரைகள் இப்போது நான் பேசுகிறேன், சிலர் ரசிக்கலாம், அதை சில பேர் மறந்து போகலாம், சில பேர் சுமந்து கொண்டு போகலாம். ஆனால் நாட்கள் நகர நகர அது மெல்ல நினைவாக மாறிப்போகும். ஆனால் நான் ஒரு பக்கம் எழுதி பதிய வைத்தால் கூட அது நிரந்தரமாக இருக்கும். இதோ இந்த திடலில் 230 கடைகள் என்று கூட நான் சொல்ல மாட்டேன், அறிவாளிகளை கொண்டு வந்து குவித்து வைத்திருக்கிற கூடம் இருக்கின்றது. ஒரு நூல் என்றால், ஒரு நூலகம் என்றால், நூல்கள் விற்கிற ஒரு இடம் என்று சொன்னால் அது அச்சிடப்பட்ட தாள்கள் அல்ல. சிந்தித்து சிந்தித்து தன் அறிவை எல்லாம் கொட்டி வைத்த அறிஞருடைய எழுத்துக்கள் நமக்கு முன்னாலே கொட்டி கிடக்கின்றன. காலச்சக்கரம் சுழல்கிற போது எந்த மாற்றமும் நிகழும். மனிதர்கள் மாறுவார்கள், உலகம் அழியும், உலகத்தில் இருக்கிறவை தலைகளாக மாறும். ஆனால் எழுத்துக்கள் இருக்கும். ஓலைச்சுவடியில் எழுதினான், பின்னர் அச்சியில் எழுதினான், இன்றைக்கு எதேதோ எழுதுகிறார்கள். ஆனால் எழுத்து நிரந்தரம்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.